ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தாங்க தூண்டி போடுறது, தூண்டியை தூக்கிட்டு வந்திருக்கேன். தூண்டி தூக்கிட்டு வந்து ரொம்ப நேரமாக இங்கனே உட்காந்து பிடிச்சேன், ஒரு மீன் மாட்டலை. இந்த முள்ளுக்குள்ள கொண்டே தூண்டி போடவும் டக் டக்குன்னு சிலேபி மாட்டிக்கிட்டு இருக்குங்க. பாருங்க, அடுத்து புழுவை கோர்த்துட்டு போட்ட நிமிஷமே எப்படி மீன் மாட்டுதுன்னு ஊற்றி பாருங்க. இப்போதைக்கு 5 சிலேபி பிடிச்சிருக்கோமா, சரியான சிலேபிங்க, 5 சிலேபி.
ஆமாம்,
கேமராமேன் கையை வேற கிழிச்சிருச்சு. புழு எடு, இதில் புழு முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, 2 முள்ளு தூண்டில 2 முள்ளுலேயும் புழு கோர்த்தாச்சு. இப்போ நம்ம தூண்டி போட்ட நிமிஷமே கடிக்கும் பாருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, இப்போ போட்டோன்னா கடிக்க போகுது. இதுல கொண்டு போகிறதாங்க கொஞ்சம் கஷ்டம். முள்ளில் சிக்கிடுச்சுன்னா தூண்டி எடுக்கிறது கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டம். இந்த கடிச்சிருச்சுங்க, கடிச்சிருச்சு பாருங்க பாருங்க பாருங்க, இழுக்கும்.
கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு.
ஆனால் கடிக்கிறதெல்லாம் நல்லா முரட்டு முரட்டு சிலேபி தாங்க. சின்ன சிலேபிலாம் கடிக்க மாட்டேது, பெரிய பெரிய சிலேபியாக தான் கடிக்குது. என்னன்னு தெரியல, கடிக்க மாட்டேதுங்க. பாருங்க, இப்போ கடிக்கும் கடிக்கும். பொறுமையாக இருக்கணும் கொஞ்ச நேரம். நாங்கள் ரொம்ப நேரம் பொறுமையாக நின்னோம். கூனி பொடி இந்த ஏதோ பொடி மீன் காலில் புட்டிங்க எடுக்கிறது செம்ம கடியாக கடிச்சிக்கிட்டு இருக்கு. காலில் தண்ணிக்குள்ள நிற்கும். கடிச்சிருச்சு. இப்போ மாட்டிடும். மாட்ட போகுது மாட்ட போகுது, மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன்.
ம், இப்படி ஏய்,
மாட்டிட்டோம். ஏய் மாட்டிடுச்சு. இங்கே பாருங்க, எத்த தண்ணி சிலேபின்னு.
சரியான சிலேபி.
இதுலேருந்து எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். இது இது சின்ன சிலேபி தான், இதோட பெரிய சிலேபிலாம். ஐயோ, ஏ இங்கே கம்பு வளையுதுடா. இது இந்த தண்ணிக்குலேருந்து மீன் எடுக்கிறது தான் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குது. யாருங்க மீன் வயிற்ற பார்த்தீங்களா எத்த தண்டிக்கு இருக்குன்னு. ஐயோ, முரட்டு தனியாக தின்னு இருக்கு. இப்போ அடுத்த மீனை பாருங்க. அடுத்த மீன் ஓட்டோன்னு கடிக்கும்னு நினைக்கிறேன். போன வாட்டி சொன்னது தான் கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு, டிலே ஆனிச்சு மீன் கடிக்கிறதுக்கு. இப்போ பார்ப்போம். கரெக்டாக நான் கருவத்தூருக்குள்ள தான் போடணும். கடிக்குதுங்க லைட்டாக. அந்த பெரிய சிலேபி வந்து போட்ட நிமிஷமே முழுங்கிரும், பல்லு பட்டுருச்சுன்னா. பாருங்க, இது மாட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். மாட்டிடுச்சு மாட்டிடுச்சு. ஐயோ மாட்டலையா? புழு வந்து ஒட்டு புழு, அதனால இந்த புழு வந்து சரி பண்ணணும்.
புழுவை சரி பண்ணு, புழுவை சரி பண்ணு.
ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுமா? கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு,
ம் ம் போடு. தீ
முள்ளில் மாட்டிடுச்சு. அவ்வளோதான். இந்த பாருங்க, மாட்டுன்னு கடிச்சு வெண்டி இழுத்துட்டோம்னா மாட்டிடும். அடுத்த மீனுக்கு பார்ப்போம்.
எல்லாம் செம்ம பெருசு.
உன் கையில் கடிச்சிச்சு பாரு, அதான் பெருசு.
ஆமாம்,
பலா மாட்டை கடிச்சு விட்டுச்சு நம்ம ஆளுக்கு.
அது வீடியோவில் எடுக்கலை. போடு,
ஐயோ இது உழுந்துச்சுடா. ஐயோ விட்டுருச்சு.
இழுத்துருச்சு.
ம்.
பாருங்க,
இரா. ஏ பெரிய மீன்டா, பெரிய மீன்டா, இது சரியா மீன்டா.
என்ன மீன்ரா விட்டுருச்சு போல.
ஏ இருக்குடா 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 இருக்குடா. முள்ளுடா, மெதுவா போ மெதுவா போ. சிலேபி பெரிய சிலேபியாக தான் இருக்கும்.
முள்ளுக்குள்ள மாட்டி
சிலேபி தானே?
ரெண்டா ரெண்டா ஒண்ணா ரெண்டு மாட்டிருக்கு.
ஆ
ஐயோ, ரெண்டு மாட்டிருக்கு, ரெண்டுமே ஓடிடுச்சா.
ரெண்டுமே ஓடிடுச்சு. ம்
சின்ன சிலேபி பாருங்க, இதெல்லாம் நார்மலான சிலேபி தான்.
சின்னது
முதல்ல மாட்டினது பெரிய சிலேபி, ஆனால் ஓடிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்மளோட துரதிருஷ்டம், துரதிருஷ்ட லக். பாருங்க எவ்வளோ சிலேபி பிடிச்சிட்டோம்னு. சரியான சிலேபி எல்லாம். இது எப்படியும் 2.5 கிலோ கிட்ட மேலே இருக்கும்.
கூட இருக்கும்.
இதெல்லாம் ஐயோ மாட்டிச்சாடா,
ஓ மாட்டிடுச்சுடா இல்லையா?
மாட்டிடுச்சுதான்டா இது. ஐயோ ஓடிடுச்சா. இங்கே இது நரம்பு பிடிங்கிருச்சுங்க. பாருங்க, இதுதான் நம்ம பிடிச்ச சிலேபி. பாருங்க எவ்வளோ சிலேபின்னு. நம்ம தலைவர் பிடிச்சது எங்கே, இந்த ஒரு குறவா தான் பிடிச்சாப்புல. இது ஒத்தி தான் அவருக்கு. மற்றதெல்லாம் நான் பிடிச்சது தான்.
பெரிய சிலேபிகிட்ட குத்து வாங்கினது நான்.
பிடிச்சது நான்.
ம் எடுத்துடா எடுத்துடா.
கை கழுவிக்கிறேன். யாருங்க அந்த தூண்டி அவ்வளோதாங்க கடிக்க மாட்டுது. நான் உள்ளே இறங்கி அந்த முள்ளை கலக்கவும் மீன் கடிக்க மாட்டுது. ஸோ வந்து அந்த சிலேப்பை தான் கொண்டு போக போகிறோம். இப்போ நம்ம தூண்டியில் பிடிச்ச சிலேப்பியில் 2 சிலேப்பியை ஒத்தியும் எடுத்து சீர் பண்ணி முழுசாக சீர் பண்ணி வைக்கோங்க. இதில் வந்து மிளகாத்தூள், இது சீரகம் பூண்டெல்லாம் இடித்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதை வந்து இந்த தோசைகளில் போட்டு வறுத்து இங்கே போகிறோம். இப்போ கரெக்டாக தானே எரியுது நெருப்பு. தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிருச்சு பாருங்க. இப்போ என்ன காஞ்சிருச்சான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோங்க. கருவேப்பிலை நல்லாவே காஞ்சிருச்சு. மீன் எடுத்து போட போகிறோம். மீன் எடுத்து போட்டு பாருங்க, தெறிக்குதுங்க மீன். ரெண்டு மீனுக்கு என்ன ஓவரோ. ஐயோ நெருப்பு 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 குறைச்சிட்டு மீனில் பிடிச்சி எரிஞ்சிட போகுது. மீனை போட்டோன்னே அப்படியே திருப்பி விட்டுறணும், இல்லாட்டி அடி பிடிச்சி அப்படியே தோல் எல்லாம் பிஞ்சிக்கிட்டு வந்துடும். இப்போ தோல் பிய்யாமல் வறுக்க பார்க்கணும். சிலேப்பி வந்து வறுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா மீன் போட்டோன்னே தோல் பிஞ்சிக்கிட்டு வந்துடும். அப்படியே அக்கக்கா பிஞ்சிக்கிட்டு வந்துடும். நெருப்பை கம்மியாக எப்படிடா தோல் எடுத்துகிட்டு வந்துடும்டா. கருவேப்பிள்ளை வாசனைக்காண்டி அப்படியே உள்ள இருக்க அந்த பாருங்க, நம்ம கத்தியால கிழிச்சிட்டு இருக்கோம் பாருங்க, அதுக்குள்ள வந்து திணிச்சு விட போகிறோம் கருவேப்பிள்ளைய.
இப்போ வந்து வாழை இலையில வச்சு சாப்பிட போகிறோம். பாருங்க, மீன் நல்லா வெந்து ஆறிடுச்சுங்க. ஆஹா, அது எப்படி இருக்குன்னு பாருங்க, தொட தொட உதிர்ந்து வருது. நல்லா இருக்கும், நல்லா இருக்குங்க. ஆனால் ரொம்ப சுடுது. உப்பு என்ன நல்லா இதில் வந்து உள்ளே சேர்ந்துருக்கு நம்ம கீறினால. இந்த மீனை பொறுத்த வரைக்கும் இந்த மீனோட மண்டை தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உள்ள கண் அப்படியே உறிஞ்சி சாப்பிட்றது வேற லெவலில் இருக்கும். இப்படிதான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ கீழே நம்மளோட குக்கிங் சேனல் லிங்க் இருக்குது, அதை போய் பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள்.